சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. उभय कुशल चिरजीवन प्रसुत भरित मञ्जुलतर शृङ्गारे।
Hi friends, welcome to Santhiya's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அது என்ன பதிவுன்னு டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்பி மேரேஜ் தான் பார்க்க போகிறோம். அதாவது சித்தி பையனுடைய மேரேஜ் தான் பார்க்க போகிறோம். புதன்கிழமை வந்து reception, வியாழக்கிழமை மார்னிங் வந்து முகூர்த்தங்க. நம்ம வந்து புதன்கிழமையே ஒரு ஆஃப்டர்நூன் போல் செங்கல்பட்டு வந்து ரீச் ஆகிட்டு அங்கே வந்து ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட், பூ எல்லாமே வாங்கிட்டு கிஃப்டில் வச்சு கொடுப்போம் இல்லையா, அதுக்காக வாங்கிட்டு அப்படியே வந்து மண்டபத்துக்கு ரீச் ஆயாச்சு. வெளியிலலாம் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. முக்கியமான நபர்கள் எல்லாமே ஆஃப்டர்நூனே வந்தாச்சு. மதியானம் லஞ்சுமே அங்கே ரெடி பண்ணியிருந்தாங்க. லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருக்கும் ரூம் கொடுத்துருந்தாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. லொக்கேஷன்லாம் வேறு லெவலில் இருந்துங்க, சூப்பராக இருந்தது. அப்படியே நம்ம ரெடி ஆகிடலாமா? வாங்க. அண்ணா ஃபேமிலி அப்புறம் நாங்கள் எல்லாருமே ஒரே ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தோம். சாரி கட்டி ரெடியானதும் நேத்ரா தான் எனக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தா. என் தங்கச்சியும் கொஞ்சம் கூட எனக்கு போட்டு விட்டுருந்தா. ஏன்னா எனக்கு ஸ்வெட் ஆகிடும் உடனே இருக்காதுன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் அதிகமாக போயிட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி நான் கீழே போயிட்டு அடுத்த அஞ்சாறு நிமிஷம் என் முகத்தில் ஒன்றுமே இல்லை, நார்மல் ஆகிடுச்சு. பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் என்னுடைய மேக்கப் லுக். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது, ஸ்வெட்டிங்கில் ஃபுல்லுமே போயிடும். என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா என் அண்ணா பொண்ணை ரெடி பண்ணி விட்டுட்டு நேத்ராக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுட்டு நேத்ராவே அவளுக்கு மேக்கப் போட்டுனா அவள் ஃபைனலாக வந்து ரெடி ஆனா.
ஃபைனலாக என் தங்கச்சி வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நேத்ரா வந்து அவளுக்கு மேக்கப்லாம் போட்டு விட்டா. என் ஹஸ்பண்ட் பாருங்க
நைட் ஷிஃப்ட் போயிட்டு அப்படியே கூட வந்துட்டாங்க. அவங்களுக்கு தூக்கம் போல். நாங்களாம் ரெடி ஆகிட்டு தான் அவரை வந்து எழுப்பி விட்டோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடியாகி முடிச்சதுக்கப்புறம் ஜென்ட்ஸ் எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க. அங்கேருந்து நம்ம இருந்த ரூம்லேருந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த லொக்கேஷன்லாம் அந்த மலையில் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. செங்கல்பட்டு நீங்கள் சுற்றி பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது, அங்கங்கே குட்டி குட்டியாக அழகாக மலைகள் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். மாப்பிள்ளையோட தங்கச்சி அப்படின்னு சொல்லி இன்னொரு தங்கச்சி நான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அவளும் வந்து அழகாக ரெடி ஆகிட்டு வந்திருந்தா. அப்படியே எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ரெடியானவங்களாம் போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அப்படி அப்படியே வந்து கீழே வந்து இறங்கிட்டோம். reception வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது அங்கேயே கீழே பிள்ளையார் கோவில் இருக்குது, அங்கேயே வந்து பொண்ணழைப்பு நடத்துவாங்க இல்லையா, அங்கேருந்து அப்படியே மண்டபத்துக்கு வந்தாச்சு. ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. மாப்பிள்ளையோட பேர் பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன், பொண்ணுடைய பேர் பார்த்தீங்கன்னா கீதப்பிரியா. இவங்க வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே வாழ்த்துங்க. இதுக்கப்புறம் நம்ம அப்படியே reception ஐ கண்டினியூ பண்ணலாமா?
நாத்தனார் முறையில் இருக்கவங்களாம் ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் எடுத்தேன், என் தங்கச்சி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஒரு முறை ஆரத்தி எடுத்தோம். எல்லாமே முடிச்சுட்டு reception வந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பக்கம் அவங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தால், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு ஒரு தனியாக ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருந்தது. என் தம்பிங்க பண்ண அக்கப்போர் இருக்குது பாருங்க, அப்பப்பா முடியல. எப்படியும் பார்த்தீங்கன்னா என் மொபைல்லையே ஒவ்வொருத்தர் பிக்கும் ஹண்ட்ரட் இருக்கும் போல், அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க. நாங்களுமே எடுத்திருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். எங்களுக்கே ஒரு மாதிரி ஷை ஆயிடுச்சு. இப்படி போஸ்ட் கொடுங்க அப்படி போஸ்ட் கொடுங்கலாம் அழகாக எடுத்தாங்க. எங்கள் வெட்டிங்லாம் நாங்கள் மிஸ் பண்ணதை வந்து என் தம்பி வெட்டிங்கில் தீர்த்துக்கிட்டோன்னு நினைக்கிறேன். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். மார்னிங்குமே எடுத்திருந்தாங்க. நான் அதெல்லாம் வந்து கிளிப்பிங் எடுக்க மிஸ் பண்ணியாச்சு. ஒரு பதட்டத்துலேயே மிஸ் பண்ணிட்டோம் எல்லாமே. பட் வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். ஏன்னா நடுவில் எனக்கு ரொம்ப கோல்டாக இருந்தனால அங்கேருந்து என்ஜாய் பண்ண முடியலைங்க. கூட்டத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா. முடிச்சுட்டு கடகன்னு நான் வந்து ரூமுக்கு போயிட்டேன். அதனால நிறைய விஷயம் மிஸ் பண்ணேன். ஃபைனலாக லாஸ்ட்டாக எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளலாம் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் குரூப்பில் ஃபோட்டோலாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் இருக்கவே மாட்டேன். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது எனக்கு. ஆனால் மற்றபடி ரொம்ப சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். எங்கள் சித்தி நேத்ராவை பார்த்த உடனே, நேத்ரா தாண்டி சூப்பராக இருக்கா, எனக்கு நேத்ரா தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. நேத்ரான்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது, நேத்ரா கண்ணில் படவே இல்லைங்க. அவளுடைய ஃப்ரெண்டு தர்ஷினி, அதாவது என் மாமா பொண்ணு, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி பின்னாடி பிறந்தவங்க. ஸோ அவள் செட்டு கிடைச்சோடனே எங்கே தான் போனான்னு தெரியல, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா அவ.
The next day.
என் தங்கச்சி ஃபஸ்ட்டு பாப்பாவை ரெடி பண்ணி விட்டுட்டா. நான் என் தங்கச்சிக்கு சாரீ கட்டி விட்டுருக்கேன். எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. எனக்கா நல்லா கட்டிப்பேன், இன்னொருத்தருக்கு வேர் பண்ணும்போது எனக்கு வரமாட்டேங்குது. கடகடன்னு கட்டி முடிச்சுட்டு நேத்ராவுக்கு வந்து அவளே மேக்கப் போட்டுப்பா. என் தங்கச்சி ஹேர் ஸ்டைல் பண்ணி விட சொல்லிட்டு கீழே என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்த்துட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். மணமகன் பேர்லாம் சொல்லியிருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா சம்பத்குமார், சித்தி பானுமதி, இவங்களுடைய பையனுக்கு தான் பார்த்தீங்கன்னா திருமணம். இவங்க பேரையும் பதிவு பண்ணணும் இல்லையா. கீழே பார்த்தீங்கன்னா சித்திங்க மட்டும் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க.
ஏழரை ஒன்பது தான் முகூர்த்தம். அதனால அது பொறுமையாக தான் எல்லாருமே வருவாங்க இல்லையா? அங்கே முக்கியமான நபர்கள் மட்டும்தான் மண்டப மண்டபத்தில் ஸ்டே பண்ணியிருந்தோம். எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்து சீக்கிரமே ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். அங்கே ஐயர் ப்ரோ ப்ரொசீஜர்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அங்கே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சரி மேலே போயிட்டு பசங்களாம் ரெடி ஆகிட்டாங்களா அப்படின்னு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பார்த்தா தம்பி பாருங்க, பாவம் தூக்கமே தெரியல தம்புக்கு, கொட்டாவி விட்டுட்டு இருக்கான். பப்புவை பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். அந்த மேக்கப் ஆனால் கலையக்கூடாது, ஆனாலும் முகத்தை அப்படியே வச்சுட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். மேலேயும் பார்த்தீங்கன்னா நான் போகும்போதெல்லாம் பாதி பேர் வந்து ரெடி ஆகிட்டாங்க, பசங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. நேத்ராக்கும் தர்ஷினிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன் இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே போட்டு அழகாக சிஸ்டர்ஸ் மாதிரி ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க.
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட.
நேத்ரா ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு நிரூபிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் அழகாக மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டா. ஒரு வழியாக எல்லாருமே ரெடி ஆகிட்டு கீழே வந்துட்டோம். எங்கள் அண்ணனும் பாருங்கள் மினி மாப்பிள்ளை மாதிரி வேட்டி சட்டியில் வந்திருக்காங்க. அவ்வளோதாங்க, மேரேஜ் மூடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது நம்ம மேரேஜில் வந்து ஒரு சில விஷயம் நம்ம வந்து பார்த்துருக்க மாட்டோம், ஃபோட்டோஸ்லையும் இல்லை வீடியோஸில் தான் வந்து பார்த்து தெரிஞ்சிட்ருப்போம். அதாவது இந்த அரசங்கால் நடுறது, நானுமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். எல்லா விஷயமும் ஸ்டார்டிங்லேருந்து கவனிச்சிட்டு இருந்தேன், என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மேரேஜில் என்ன விஷயம் பார்த்ததுல, ஓ இதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு எதனா இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை என்னுடைய மேரேஜில் நான் இதை மிஸ் பண்ணேன் அப்படி எதனா விஷயம் இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். சூப்பராக போச்சுங்க. எல்லாருமே ரெடி ஆகிட்டு வந்து நின்னாச்சு. ஐயர் வந்து அவங்களுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முகூர்த்தம். இப்போதாங்க கதையின் நாயகனோட என்ட்ரி இருக்கு. அதாவது மணமகன் வந்துட்டார் விக்னேஸ்வரன். அவருக்கு வந்து ட்ரெஸ் கொடுத்து மாற்றிட்டு வர சொல்வாங்க இல்லையா, வேட்டி சட்டை, அவருக்கு வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கதையின் நாயகி கீதப்பிரியாவும் வந்துட்டாங்க, மணமகள். கூட என் தங்கச்சி மரா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்காங்க. க்ரீன் கலர் சாரீ கட்டிட்டு இருக்கா இல்லையா, லைட் க்ரீன் வந்து அவள் பேர் வந்து ராகவி, மாப்பிள்ளையோட தங்கச்சி அவள் வந்து. ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு வந்து யார் மணமகள்னே தெரியாத மாதிரி இருந்தது. அவளும் ரொம்ப அழகாக ரெடியாக இருந்தா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றதுக்கு வாங்கிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்தால் நாங்கள் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். உடனே வந்து என் தம்பி வந்து அக்கா தொப்பெல்லாம் தெரியுதா, நான் வயிறு உள்ள எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அங்கே தான் வந்து அவனை கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே மணமகன் வந்து ரெடி ஆகிட்டு வந்ததும் வெளியே வந்து அந்த காசி யாத்திரை சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து அதை செங்கல்பட்டு யாத்திரைன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். அதுவுமே வந்து நல்லா இருந்தது.
என்னப்பா இவங்க நமக்கே டஃப் கொடுப்பாங்க போலங்கிற அளவுக்கு ஆஹ் ஒவ்வொருத்தரும் அழகாக போஸ் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ் என்ன, அதுவும் கிரேப்ஸ் கலர் ஷர்ட் போட்டிருக்கான் பார்த்தீங்களா தம்பி, அவன் பேர் வந்து ரஞ்சித் குமார். நைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபோட்டோஸ் அவன், சரத், இன்னொரு தம்பி சிவசங்கர்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதில் கல்யாண மாப்பிள்ளையே வாய் விட்டு கேட்க வச்சிட்டாங்க, டேய் நான் தானே மாப்பிள்ளை, என்னையும் கொஞ்சம் எடுங்கடாங்கிற அளவுக்கு அவ்வளோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து அஹ், பாத பூஜை வந்து பண்ணுவாங்க. அடுத்து வந்து பொண்ணு வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு பண்ணுவாங்க. அந்த இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. उभय कुशल चिरजीवन प्रसुत भरित मञ्जुलतर शृङ्गारे.
அவ்வளோதாங்க, எல்லாருமே காத்துட்டு இருந்த அந்த அழகான தருணம் வந்தாச்சு. மணமகன் வந்து மணமகளுக்கு மாங்கல்யத்தை வந்து அழகாக கட்டியாச்சு. திருமணம் வந்து சூப்பராக நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஆஹ் நாங்களும் பார்த்தீங்கன்னா மணமக்களை வாழ்த்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டிஃபன்லாம் சாப்பிட கிளம்பியாச்சு. ஆஹ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அதாவது வெனஸ்டே வந்து மத்தியானம் லஞ்ச் அங்கே ரெடி பண்ணியிருந்தாங்க. வெனஸ்டே ஈவினிங் டிஃபன், ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க, மினி டிஃபன் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. நைட்டு டின்னருமே ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தேர்ஸ்டே மார்னிங் டிஃபன், மத்தியானம் லஞ்ச் எல்லாமே அங்கே தான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து மத்தியானம் தான் ரூமில் அங்கே வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் தான் கிளம்பணுங்க. எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து நம்ம கிளம்பியாச்சு. ஆஹ் இந்த திருமண நிகழ்வை நீங்களும் என்னோட பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.